அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலும் எற்றினை நந்தி மகந்தன ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் பதினான்காம் தேதி புதன்கிழமை மே இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய கோல்சாரம். திதி துவிதியை பின்னிரவு ஒரு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை, பின்பு திருதியை. நட்சத்திரம் மிருகசீரிஷம் நள்ளிரவு பனிரெண்டு மணி முப்பது நிமிடம் வரை, பின்பு திருவாதிரை. நாமயோகம் திருதி இரவு ஆறு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம், பின்பு சூலாம். கரணம் கௌலவம் பின்னிரவு ஒரு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை, பின்பு தைத்துளை. நேத்திரம் ஜீவன், நேத்திரம் ஜீரோ, ஜீவன் அற. அமர்தாதி யோகம் சித்த யோகம் இன்று நாள் முழுவதும். வாரசூலை வடக்கு மதியம் பனிரெண்டு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை. பரிகாரம் பால். சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பது நிமிடம். சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி இருபத்தி ஏழு நிமிடம். ராகு காலம் மதியம் பதினோரு மணி ஐம்பது நிமிடம் முதல் ஒரு மணி இருபது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஏழு மணி இருபது நிமிடம் முதல் எட்டு மணி ஐம்பது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை பத்து மணி இருபது நிமிடம் முதல் பதினோரு மணி ஐம்பது நிமிடம் வரை. சிராத்த திதி துவிதியை. சந்திராஷ்டமம் விசாகம். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை. மாலை நான்கு முப்பது நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. லக்கினம் ரோகிணி ஒன்று, சூரியன் ரோகிணி ஒன்று, சந்திரன் மிருகசீரிஷம் ஒன்று, செவ்வாய் ஆயில்யம் மூன்று, புதன் ரோகிணி ஒன்று, குரு மிருகசீரிஷம் மூன்று, சுக்கிரன் ரேவதி நான்கு, சனி உத்திரட்டாதி ஒன்று, ராகு புரட்டாதி மூன்று, கேது உத்திரம் ஒன்று, மாந்தி மகம் இரண்டு. சூரியன் சந்திரன் புதன் ரிஷபம், குரு மிதுனம், செவ்வாய் கடகம், கேது சிம்மம், மாந்தி விருச்சகம், லக்கினம் மகரம், ராகு கும்பம், சுக்கிரன் சனி மீனராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.